நீ மட்டும் போய் நல்லா நினைக்கிற. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா,
நாங்க இருகூர் போறோம். இருகூர்ல தான் அங்க வந்து எங்க பெரியப்பா பெரியப்பாவும் பெரியம்மாவும் இருக்காங்க.
எதுக்காக? பெரியப்பா
அங்கதான் ரிஷா அக்கா ரித்திகா நல்லா இருப்பாங்க. இந்த நாள்ல நாங்க எல்லா வருஷமும் கண்டிப்பா அங்க போயிடுவோம்.
கண்டிப்பா அந்த இடத்துக்கு போயிருவோம்.
அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாங்க காட்டுறோம்.
சொல்றோம்.
நாங்க இப்போ இருகூர்ல இருக்கிற எங்க பெரியப்பா வீட்டுக்கு வந்துட்டோம்.
இருகூர்ல.
இதுவும் அங்க பாத்தீங்களா, அங்கதான் எங்க பெரியப்பா இருக்காங்க. எஸ், சென்டர்ல இருக்கிறது எங்க பெரியப்பா, அங்க இருக்கிறது எங்க மாமா. மர நிழல்ல உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்காங்க.
எஸ்,
ஸோ இதுதான் எங்க வீடு. வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
உங்க வீடா?
நம்ம வீடு. இங்க போய் முடிக்க போறேன். ஓ, இதோ இங்க பாத்தீங்களா, இதுதான் வீடு. நாங்க இன்னைக்கு வந்ததுக்கு காரணமே பாத்தீங்கன்னா, நாங்க எல்லா வருஷமும் இந்த நாள்ல தாத்தா பாட்டிக்கு வந்து சாமி கும்பிடுவோம்.
அது
இது வந்து எங்க அப்பாவோட அம்மா அப்பா, அவங்களுக்கு சாமி கும்பிடுவோம் அவங்களோட இறந்த நாள். So this is the main reason to come Irugur. Madam இருங்க, நாங்க கூட இப்பதான் வந்திருக்கோம். இன்னொரு ஆளை காட்டுறேன். எங்க அவ? இவ இருக்கா பாத்தீங்களா, இவ எங்களுக்கு முன்னாடியே வந்து சேர்ந்துட்டா. வந்து உட்காந்து ஆடிட்டு இருக்கா.
டான்ஸ் பிராக்டிஸ் தள்ளி போங்கக்கா, கழுத்து வலிக்குதுக்கா.
அந்த பக்கம் அந்த பக்கம்
ஆ உனக்கு கழுத்து கழுத்து பிடிக்காதீங்கக்கா.
கழுத்து பிடிக்கல, நான் முடி முடிதான் பிடிச்சேன்.
அக்கா வாங்கக்கா.
அப்புறம் இன்னொரு பிள்ளைய நான் காட்டுறோம் இருங்க. தோ
என் உயிர் தோழி
this is my Risha sister. இன்னொரு அண்ணனை காணோம். ரித்திகரணன் எங்க வந்துட்டு இருக்கான் வந்துட்டு இருக்கான்னு
வந்துட்டு இருக்கான்.
ஏ ஒருத்தர் வந்து யாரு ரித்திகண்ணன்னு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அதனால நான் உங்களுக்கு என்னோட ரித்திகண்ணனை காட்டுறேன்.
வந்ததுல இருந்து வந்துட்டு இருக்கான்னு மட்டும் தான் கேட்டுட்டு இருக்கோம். இன்னும்
நல்ல வேளை உண்மையிலேயே ஒருத்தவங்கன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நிறைய பேர் நிறைய பேருன்னு எப்ப பார்த்தாலும் அதை தான் சொல்லுவா. நிறைய பேர் இந்த கமெண்ட் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் இந்த கமெண்ட் கேட்டிருந்தீங்கன்னு சொல்லிடுவா.
அதுல இருக்கிறதுனா அதான் அந்த blue சட்டை.
இதோ this is my Rithik brother.
இப்ப இப்படி இருக்க மாட்டாங்க, இப்ப இப்படி இருக்க மாட்டாங்க.
இது எங்க பெரியப்பா, இது பெரியம்மா, இது எங்க அக்கா. எங்க அக்கா ஃபர்ஸ்ட் இப்படிதான் இருந்தாங்க, இப்பதான் இப்படி மாறிட்டாங்க.
ஆள் இப்போ கொஞ்சம் பல பளிச்சு.
Transform this to this.
ம்.
குடி அது தூங்குதுப்பா. நான் எழுப்புனேன்னா அதை என்ன வந்து கடிச்சு வச்சிடும். ஹாய் புஜுக்குட்டி.
வாங்க எங்க ஹோம் டூர் போலாம். என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் இந்த வீட்ல தான் நடக்கும்.
இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான வீடு. தீபாவளி இருந்தாலும் சரி, பொங்கல் இருந்தாலும் சரி, எல்லாமே இங்கதான் நடக்கும். ஏன்னா இவங்க தான் வந்து பிக் ப்ரோ, வீட்லயே பெரிய ஆள் இவங்க தான். ஸோ வந்து எல்லாமே இந்த வீட்டுல தான் நடக்கும். ரொம்ப மெமரபிளான வீடு. இங்க வாங்க, இன்னைக்கு இருக்கிற ஃபங்க்ஷனுக்கு நாட்டுக்கோழி என்ன இது?
ஃபர்ஸ்ட் இத காட்டுங்க.
நாட்டுக்கோழி என்னது அது?
நாட்டுக்கோழி தான்
எஸ், நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி எங்க அம்மா உட்காந்து ஆஞ்சிட்டு இருக்காங்க, அரைஞ்சிட்டு இருக்காங்க, ஏதோ நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆஞ்சிட்டு இருக்காங்க. சரி,
அது ஏதோ ஒரு கவர்ல என்ன.
அதுவும் நாட்டுக்கோழி தான்.
அப்படியா?
ம்.
ஓகே,
எட்டு ஃபேமிலி மட்டும் தானே வருது.
எட்டு இன்னைக்கு சாமி கும்பிடுறதுக்கு எட்டு ஃபேமிலி மட்டும் தான் வருதாமா. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, தீபாவளி பொங்கல் எவ்வளவு வரும்.
டோட்டலா டோட்டலா ஒரு முப்பது பேர். இனிமேல் வீடியோல ஒவ்வொருத்தரா காட்டுவோம் நாங்க யார் யார் வந்திருக்காங்க.
தீபாவளி பொங்கல்னா ஒரு சிக்ஸ்டி
ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் அப்படி இருக்கும். இப்ப வந்து சாமி கும்பிடுறதுனால ஆஹ் அதான் அது சொல்லிட்டேன், எல்லாம் இதே வீட்டுலதான்.
சமையல் சக்கரவர்த்தியை பாருங்க.
இது பாத்தீங்களா?
சமையல் சக்கரவர்த்தியை பாருங்க.
This is my பெரியம்மா. எங்களுக்காக காஃபி பண்ணிட்டு இருக்காங்க. இது பாத்தீங்களா, எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு சமைக்கிறதுக்காக எவ்வளவு பெரிய குக்கர். இது பத்தாது,
எத்தனை எத்தனை லிட்டருமா? எத்தனை லிட்டரு?
இருபத்தி அஞ்சு லிட்டர் மட்டுமே ஓன்லி.
பூண்டுங்க, பூண்டு.
பூண்டு வெளிய இருக்கு.
சோ அடுத்து This is my சித்தி. இதுதான் பப்புக்குட்டியோட அம்மா.
ஒரு டைம் பப்புடியோட அம்மா.
நான் அப்போ யாரும் எல்லாரும் கேக்குறாங்க சித்தி,
சரிங்க சரி.
பப்குட்டிய வந்து கசினா இல்லையான்னு.
பப்புக்குட்டி உங்க ஓன் சிஸ்டரான்னு கேக்குறாங்க.
ஆ, இது இத கொஞ்சம் பாருங்க.
அப்பா அப்பா இது எங்க அசி இது எங்க அசிஸ்டன்ட் ஷெஃப்.
டான்.
இது ஒரு பெரிய மாஸ்டர் ஷெஃப். இவங்க நல்லா சூப்பரா சமைப்பாங்க.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, ஓப்பனிங் வீடியோ எடுங்க.
ஆமா, ஏமா எலும்பு கொஞ்சம் கம்மி.
சாரி,
ஃப்ரிட்ஜ்ல இப்போதைக்கு ஒண்ணும் இல்ல, ஏன்னா எதுவும் வாங்கல. கொஞ்சம்
இவ்வளவு இவ்வளவு பெரிய ஃபேமிலிக்கு இதெல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு
ஆஹ் எங்க ஃபேமிலிக்கு பத்தாது அப்படின்னு ஒரு பற்றாக்குறைனால நாங்க அந்த ஃப்ரிட்ஜ பாத்துக்கோங்க, அதான் முன்னாடி இருந்தது.
இவ்வளவு பெரிய
சோ அது வேணாம் அப்படின்னு சொல்லி அது பத்தலன்னு சொல்லி இது வாங்கியிருக்கோம்.
அது பத்த மாட்டேங்குது.
நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அருண் ஐஸ்கிரீம். இது மேங்கோ, பட்டர்ஸ்காட்ச் எல்லாமே நான் சாப்பிடுவேன்.
எல்லாமே நீங்க தின்றதுக்குலாம் வாங்கிட்டு வரல, எல்லாரும் சாப்பிட்றதுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
Correct sister.
Correct தானேப்பா?
ம்.
பெல்ஜியன் சாக்லேட் எங்க அப்பா கொடுக்கல உங்களுக்காக. இது வந்து மினி சாக்கோ பார். இந்த ஐஸ்கிரீம் எங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, இதோ
கடையில இருந்து வாங்கிட்டு வந்து கிடைச்சது.
இதோ இந்த லூ இவ இருக்கால,
சின்ன வீட்டு மாடு
அப்படியே அழுதுட்டா அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிட்டா.
ஒரு ஐஸ்கிரீம் தான்.
ஏன்னா
ஐயோ, இங்க இவ்வளவு கிரவுட் இருக்கு, யாரோ சொல்ல சொன்னாங்களா உன்ன?
ஏன்னா ஏன்னா இவங்க அம்மா வந்து இவளை திட்டிட்டாங்க, அதனால உட்காந்து அழுதுட்டா. இவளை சமாதானப்படுத்துறதுக்காக தான் எங்க ரிஷாக்கா வந்து இவளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
உண்மையா?
பாருங்க எப்படி உள்ள நோண்டி நோண்டி சாப்பிட்டு இருக்காங்க.
நான் அழுகவே இல்லை.
இந்த பல்ல மட்டும் கொஞ்சம் காட்டுங்க ப்ளீஸ். ஈ பண்ணு, ஈ.
இப்போ நாங்க எங்க தாத்தா பாட்டிக்காக சாமி கும்பிடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் என்னோட அத்தை பொண்ணு நேஹா மேடம்.
வணக்கம்.
வணக்கம். அஹ் நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க கருத்தம்பட்டியில இருந்து வரோம்.
நான் இதுதான் நேஹாவோட தம்பி. நான் அவனை வந்து பன்னிக்குட்டின்னு தான் சொல்லுவேன், சிங்கக்குட்டி.
முதல்ல அவங்க பேரு சொல்லு.
என் பேர் அஸ்வித். சொல்லு, உன் பேர் என்ன?
அஸ்வித்.
அஸ்வித்.
எத்தனாவது படிக்கிற?
ஃபிஃப்த்து.
பாக்குற பாக்க ஃபிஃப்த் படிக்கிற மாதிரி இருக்க மாட்டான், நல்லா கொழு கொழுன்னு.
இந்த இந்த அக்கா பாக்கையும் நைன்த்து மாதிரி இருக்க மாட்டாங்க, ஃபிஃப்த் மாதிரி தான் இருப்பாங்க.
பெரிய
அசிங்கமா போச்சே. ஆமா,
ஸ்போர்ட்ஸ்மேன்.
அசால்ட்டா புடிச்சவங்க.
ஸ்போர்ட்ஸ் மேன் இவன் செம்மையா விளையா- என்ன கேம் இருந்தாலும் சூப்பரா விளையாடுவான்.
எந்த எந்த கேமாக இருந்தாலும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடுவாங்க.
Yes, correct.
ஆமாம்.
சாமி கும்பிட்றதுக்கு, தாத்தா பாட்டி சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் நாங்கள். பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அங்கே கிச்சன் என்ன சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஹாய் வாங்க ஃபைவ் கிலோ சில்லி சிக்கன் வந்து பொரிச்சிட்டு இருக்காங்க. எங்க சித்தி வந்து ஹாட் பாக்ஸ்ல போட்டு போட்டு பேக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து அங்க இது இருபத்தி அஞ்சு லிட்டர் குக்கர்ல இருபத்தி அஞ்சு லிட்டர் குக்கர்ல வந்து சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு செஞ்சு வச்சாச்சு. அடுத்து இது பாத்தீங்கன்னா ஐயம்மா ஆஹ் நாட்டு கோழி பள்ளிப்பாளையம் மாமா. இது பள்ளையா?
அது சமையல் பள்ளிப்பாளையம்.
இது நாட்டுக்கோழி. சரிப்பா, நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம் ஆயிட்டு இருக்கு. இது வந்து நாட்டுக்கோழி கிரேவி. இது பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னும் மூணு கிலோ எக்ஸ்ட்ரா வாங்கி நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம் இங்க ரெடி ஆயிட்டு இருக்குது. இதோ எத்தனை குக்கர் குக்கர் குக்கரா இருக்குது. இது பாத்தீங்கன்னா ஐயம்மா சுடுதுமா எலும்பு குழம்பு பாத்தீங்களா, ஆவி பறக்குது. இது எலும்பு குழம்பு எல்லாம் அங்கங்க ரெடி ஆயிட்டு இருக்குது. பாயாசம் வேற இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுறது மட்டும்தான் வேலை. ஆ இது எங்க தேங்காய் பால் குடிச்சிட்டு இருக்காங்க எங்கிட்ட சரண்யா அத்தை, சரண்யா அத்தை. எங்க அம்மா பக்கத்து பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒவ்வொரு வேலை பண்ணிட்டு இருக்கோம். நாங்களாம் ஒன்றும் பண்ணல. இவ உட்காந்து இவளுக்கு வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் டான்ஸ் டான்ஸ் டான்ஸ். ஸோ இதெல்லாம் வச்சு அது பப்புடிக்கு வேலை வந்து டான்ஸ் ஆடுறது.
அப்படி என்ன வருது?
ஏய் வாங்க, மேல ஆடல ஃபர்ஸ்ட். ஏக் நம்பர் துஜே கம்பர் ஆசான் ஷேகி ஷேகி துஜே டிம்பல் நீ பை ஜி தேகி தேகி ஏக் நம்பர் ஆசான் ஷேகி ஷேகி லைஃப் சுந்தர் துஜே கம்பர் நீ பை ஜி தேகி.
சுந்தர் இவளுக்கு இதான் வேலை. ஸோ வந்து இப்போ சமைச்சிருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து சாமி முன்ன பாயாசம் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்காது, வந்து சில்லுன்னு இருக்கட்டு, கொஞ்சம் அப்புறமா பாத்துறோம். எடுக்கணுமா இப்பவே? சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்க? அது உள்ள இருக்குது. ஆஹ் இங்க பாருங்க, இதுதான் பாயாசம். நல்லா பாலாடையெல்லாம் போட்டு கெட்டியா இருக்குது. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இதுங்க எங்களுக்கு வந்து எங்க குடும்பத்துக்கு ஃப்ரிட்ஜ் பற்றாக்குறையா இருக்குது. ஃப்ரிட்ஜ்ல இடம் பத்த மாட்டேங்குது. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த ஃப்ரிட்ஜ் தான் இருந்துச்சு. நாங்க வந்தாவே எங்களுக்கு இவ்வளவு சமைக்க வேண்டியதா இருக்கு. ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் வந்தா பரவாயில்ல, எட்டு குடும்பம் பத்து குடும்பம் வந்தா எங்க பத்தோம். அதனால அவங்க வந்து புது ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்சிருக்கோம், பெரிய ஃப்ரிட்ஜா. அப்பதான் எங்க குடும்பத்துக்கு பத்துது. எங்க குடும்பத்திலேயே பெரிய தலைவர் இவங்க தான், பிக் பிரதர்.
ஐயய்யா.
எல்லா ஃபங்க்ஷனும்
ஆஹ் எல்லா ஃபங்க்ஷனும் வந்து இந்த வீட்டுல தான் நடக்கும். அவ்வளவு ஸ்பெஷலான மெமரபிளான வீடு இது. பொங்கல் தீபாவளி எல்லாருமே சரி, எல்லாருமே எல்லா மொத்த குடும்பமும் இங்க தான் வருவோம். ஸோ இதான் எங்க பெரியப்பா, எங்க அப்பாவோட ஃபர்ஸ்ட் அண்ணன்.
இது எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு இவரு. ஆக்சுவலா எங்க அப்பாவோட ஆ இப்போ வந்து எனக்கு அவர் தான் என்னோட ஃப்ரெண்டு. இப்போ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ என் பையன்
பையன்
இவன் பையனுக்கு ஃப்ரெண்டு.
என் பையனுக்கு இப்போ அவர் தான் வந்து எல்லாமே ஃப்ரெண்டு. அப்போ ஒரு மனுஷன் வந்து ஒரே ஆள் கூட முப்பது வருஷம் டிராவல் பண்ணோம்னா அவர் எவ்வளோ ஒரு நல்ல மனுஷனா இருப்பாருன்னு பார்த்துக்கோங்க.
நல்ல மனுஷனா இருப்பாரு.
ஆனா அதுவே ஒரு பெரிய சாட்சி. எங்க கூட முப்பது வருஷமா இருக்கிறார். தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் மதுரைக்காரரு.
மதுரைக்காரர்.
மதுரைக்காரர்.
ஆமா.
நேற்று கூட அந்த ஃபங்க்ஷனுக்கு மதுரையிலேருந்து வந்திருக்கிறாரு.
ஆ ஆ இப்போ எங்க அப்பாவோட ஃபங்க்ஷனுக்காக அவருக்கு சாமி கும்பிடனுக்காக, ஏன்னா அவரோட உயிர்ல அவரு ரெண்டு பேரும் சேர்ந்தா வந்து எல்லாமே.
நேற்று கூட நான் வந்து சரக்கு அடிக்கிறதுல இருந்து எல்லாம்
ஆமா, அந்த மாதிரி எல்லாமே இருக்கிறதுனால அவரை பாக்குறக்காக, அவருக்கு சாமி கும்பிடக்காக இப்போ மதுரையில இருந்து அவர் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் விட்டு போட்டு அவங்க ஃபேமிலியெல்லாம் மதுரையில் இருக்குது. ஆனா எங்க கூடயே தான் இருப்பாரு. இப்போ நேற்று போயிட்டு இப்போ மறுபடியும் வந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் அவரு.
எங்க ப எங்க பாத்தீங்கன்னா எங்க தாத்தா கூட பிறந்தவங்க பத்து பேரு.
அஞ்சு ஆம்பளை.
அதுல அஞ்சு ஆம்பளைல அஞ்சு பொம்பளைங்க. இதுல இவங்க வந்து ரெண்டாவது தங்கச்சி. ஆல்ரெடி ஒரு அக்கா இருக்காங்க, எங்க தாத்தாக்கு ஒரு அக்கா இருக்காங்க. இவங்க தான் ஃபர்ஸ்ட் தங்கச்சி எங்க தாத்தாக்கு. இவங்க பேர் தான் கமலா பாட்டி. இவங்க தான் வந்து எங்க பெரியம்மாவோட அம்மா.
நைட்டியோட காட்டு
எங்க பெரியம்மாவோட அம்மா இவங்க.
வந்து பெரிய அத்தை பையன். இப்படி அத்தை பையன் மாமன் பையன் இந்த உறவெல்லாம் வந்து இப்போ எப்படி நீங்க இப்படி ஒரு வீட்டுல ஃபங்க்ஷனு இந்த மாதிரி எல்லாமே ஒரு நினைவுகளை வச்சாதானே உங்களுக்கு எல்லாம் அந்த அத்தை பையன் மாமன் பையன்.
ஆமா சார், எங்க
இப்போ ஆக்சுவலா ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த கசின்னு சொல்ற விஷயத்த வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களையோ நமக்கு தெரிஞ்சவங்கள மட்டும் வச்சுக்காங்க. சொந்தக்காரங்களா அத்தை பையன் மாமா பையன் இது எங்க அத்தை அப்படி சொல்லி பழகுங்க. அப்பதான் அதோட வைப்ரேஷன் இருக்கும்.
ஆக்சுவலி எங்க ஃபேமிலியில பாத்தீங்கன்னா எங்க தாத்தா பாட்டி கூட பிறந்தவங்க பத்து பேரு. மொத்த குடும்பத்திலேயே எங்களுக்கு மொத்தம் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது பேர் எங்க மொத்த ஃபேமிலி. அதுல வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க எங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களே மொத்தம் அறுபது அறுபது அறுபத்தஞ்சு பேர் நாங்க இங்கேயே இருக்கோம். நாங்க வந்து இப்ப இந்த தீபாவளி பொங்கல் அப்படியே தான் வந்துச்சு வைங்களேன். இந்த வீட்டுல தான் நாங்க கொண்டாடுவோம். எல்லாம் வெளியெல்லாம் பட்டாசு வெடிச்சுட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு அப்படிதான் கொண்டாடிட்டு இருப்போம். எல்லாம் விளையாடிட்டு இருப்போமா. அறுபது அறுபத்தஞ்சு பேர் இந்த ஒரு வீட்டுல உட்காந்து எல்லாருமே அந்த நாலு நாள் நல்லா ஜாலியா
இங்க கீழெல்லாம் நாங்க குழந்தைங்களாம் தனியா ஜாலியா மேல ஒரு ஒருத்தர் ஒரு வெளியே போய் ஒளிஞ்சு கொண்டு விளையாடுவோம். ராத்திரி ஆனா மேல மேல ஒளிஞ்சிட்டு வேற ஃப்ரீ ஃபயர்லாம் விளையாடுவாங்க.
ஓடி பிடிச்சு ரூம் ரூம் உட்காந்து ஃப்ரீ ஃபயர். ஸோ இப்பெல்லாம் வந்து நாங்கள் வந்து இந்த வீட்டில் தான் உட்காந்து விளையாடிட்டு நல்ல நிறைய மெமரிஸான ஒரு வீடு. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் காரணம் வந்து இவங்க எங்க தாத்தா பாட்டியும் அவங்க கூட பிறந்தவங்களும் தானே. ஸோ அவங்களோட அவங்களோட நினைவுனால வந்து நம்ம இது கொண்டாடுறதுன்னு இல்லை, அவங்கள ஞாபகார்த்தமா அவங்க இப்படிலாம் அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த மெமரிக்காக நாங்க வந்து இப்போ தாத்தா பாட்டிக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். நினைவு இல்லை, நான் வந்து ரொம்ப சின்ன பிள்ளை, அப்புக்குட்டியெல்லாம் அவங்கள பார்க்கல, சிருஷ்டி குட்டியும் அவங்கள பார்க்கல. ஸோ வந்து நாங்கள் அந்த ஒரு ஜேர்னி, அந்த ஒரு பாண்டை வந்து நாங்கள் ரொம்ப மிஸ் பண்றோம். அது இவங்க இருந்திருந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். பட் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால
இல்ல என்னோட ரித்திக் அண்ணா
கமெண்ட்ல வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்களே, யாருப்பா அந்த ரித்திக் அண்ணன்னு?
ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, இது இது ரித்திக் அண்ணா ப்ளீஸ்
இவங்கதான் வந்து எங்க தாத்தாவோட செல்ல புள்ள.
தாத்தா கூட கொஞ்சம் கொஞ்சம் டைம்
எங்க அண்ணன் தான் வந்து எங்க தாத்தா கூட வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா நல்லா கொழு கொழு கொழுக்கு முழுக்குன்னு அப்படியே பப்பு வந்து எங்க எங்க அண்ணனுக்கு பேர் என்ன தெரியுமா? பப்ளு. ஏன்னா எங்க அண்ணன் வந்து அப்படிதான் அப்படியே பூமர் மாதிரி இப்படி குண்டு குண்டுன்னு இருப்பாங்க.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
ஏய்
சரி, பப்ளு அந்த பலூன் பலூன் பூமர்ல பலூன் பலூன் மாதிரி இப்படி குண்டு குண்டுன்னு நல்லா கண்ணெல்லாம் வச்சிருப்பாங்களா.
குடு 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 குடுன்னு கியூட்டா இருப்பாங்க
அதனால எங்க தாத்தா வந்து ரித்திக் அண்ணனை எடுத்து கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. எங்க தாத்தா தாத்தா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுனாலே அது எங்க அண்ணன் அப்படிதான் இருக்கும். ஏன் ஏன் ரித்திக் அண்ணன்?
ஆமா,
ஆமா.
இவங்க நீங்க கேட்டிருந்த ரித்திக் அண்ணா இவங்க.
எங்க எங்க தாத்தாக்கு வந்து நல்ல பெரிய மீசை இருக்குமா, அப்படி நல்லா குண்டு குண்டுன்னு மீசை இருக்குமா. அது வந்து ரித்திக் அண்ணனுக்கு எல்லாம் போட்டு வச்சுட்டு நாங்க ட்ரை எல்லாம் பண்ணிருக்கோம் ரித்திக் அண்ணனுக்கு.
அதனாலயே என்னவோ இவனுக்கு மீசையே வளரல.
மீசையே வரல.
அதனால என்னவோ இவனுக்கு மீசையே வளரல.
வயசு வந்து பதினாலு வயசு யாராவது இருந்தா.
இவன் பதினாலு வயசு இல்ல, என்னை விட ஒரு வயசு அதிகம். அவனுக்கு இருபத்தி ரெண்டு ஆகும், இருபத்தி ரெண்டு போயிட்டு இருக்கு.
இருபது வயசு
பொண்ணு தேடிட்டு இருந்தோம்.
பொண்ணு தெரியும்.
பொண்ணு அவனே பார்த்து வச்சுட்டான், சும்மா ரகசியமா சொல்றான்.
இல்ல இல்ல, எங்க அண்ணா அப்படி இல்ல.
என்ன இப்படி இல்லை, உடனே வந்துருவா எங்க அண்ணன் இப்படி இல்லைன்னு.
இருக்கு பாருங்க ஒரு பூனை.
ஆமா.
இந்த பூனை இதே மாதிரி அவங்க வீட்டுல ஒண்ணு இருந்தது.
ஆ
இது ஆம்பளை, அது பொம்பளை.
சரி.
அது நாய்கிட்ட கடி வாங்கி செத்து போச்சு.
எதுக்காக இவ்வளவு எமோஷனல் சொல்லு?
என் பூனை இறந்துச்சு, அதனால.
ஃப்ரெண்டு
ஃபேமிலி ஃப்ரெண்ட் இவ. இதான் எங்க நாகராஜ் மாமா.
ஒன்னு விட்டு ஆண்டி.
அதான் சொன்னேன், எங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட் இவங்க தான். ஆனா எப்பவுமே எங்க கூடயே தான் இருப்பாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இந்த ஆண்டியோட பொண்ணு தான் வந்து இப்போ எல்லாரும் உட்காந்து பூனை கழுத்துட்டு இருந்தால அந்த பொண்ணு. யாராவது தெரிஞ்சுக்கோங்க. இவங்க இருகூர்ல தான் இருக்காங்க, இவங்க பக்கத்துலயே தான் இருக்காங்க. அதனால நாங்க எங்க போனாலும் எங்க கூட வந்துருவாங்க. ஊருக்கு போனாலும் சரி, எங்கேயாவது ஒன் டே ட்ரிப் போனாலும் சரி, எல்லா இடத்துக்கும் எங்க கூட வந்துருவாங்க. அதனால ஃபேமிலியோட மெம்பரா மாறிட்டாங்க அவங்க. சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதனால எங்க அம்மா வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்றத ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. நிறைய பேர் இருக்காங்க, நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். ஏ யார் இது? இவங்க பையன் தான் இவன், ரெண்டாவது பையன் இவங்க. மொதல் பையன் வரலையா?
முதல் பையன் எக்ஸாமு நாளைக்கு. நாளைக்கு.
Beautiful.
This is our beautiful lady in our family. Lady. Lady தான் நீங்க, பொண்ணுன்னு சொல்ல முடியாது.
I'm not lady. I'm just twenty-five.
Excuse me. Please.
I'm just twenty-five.
Please.
What please?
இவங்க வந்து எங்க எஃப்சி அக்கா நாகராஜ் மாமாவோட வைஃப். எஸ். உங்க பையன் பையன் எங்க?
பையன் வந்து ஆக்சுவலா என் பையன் ரொம்ப படிப்பாடி பாத்துக்கோங்க, நாளைக்கு எக்ஸாம்.
சாமி கும்பிடுறதுக்கு எல்லாரும் தயவு செஞ்சு வாங்க, எல்லாம் ரெடியா இருக்குது. Come on come on.
சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட போறோம். சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட போறோம். சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட போறோம்.
இப்ப நாங்க சாப்பிட போறோம்.